ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் கேட்டு உன் மனதிற்குள்ளே ஏற்றிக் கொண்டாலே நாளை முதலே உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற ஆரம்பித்துவிடும். புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த பதிவு உன் கண்களில் படும் என்பதை மறவாதே. அதையும் தாண்டி இந்த பதிவை கடந்துவிட்டு சென்று விடாமல் முழுமையாக கேட்டால் முழு புண்ணியமும் உன் வாழ்வில் கிடைக்கப் பெறுவாய். இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளையே கனவில் கூட காணாத அளவுக்கு இன்பத்தை காணப்போகிறாய். உன் கவலைகளை எல்லாம் கண்காணாத தூரத்திற்கு துரத்தப் போகிறேன் என் செல்லமே. மகிழ்ச்சியோடு இரு. உன் கண் இமைகளை மூடி திறக்கும் அந்த நொடியில் நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு அளித்து விடுவேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிடப் போவதில்லை. உன் வாழ்வில் உள்ள இருளெல்லாம் நீங்குவதற்குள்ளாகத்தான் இதை நீ கேட்டாக வேண்டும். நாளை விடியும் பொழுதிலிருந்தே உனக்கான வாழ்க்கையை ஒளிமயமாய் நீ வாழத் தொடங்கலாம். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஒவ்வொன்றாக உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் நிறைவேற்றி உனக்கான வெற்றியை கொடுப்பேன். உனக்கு வழித்துணையாக இந்த பைரவர் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையிலெல்லாம் நான் துணையாக வருவேன். இதுதான் வாழ்க்கை என அறியாமல் தானே தேவையில்லாமல் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்வில் மிக பெரிய நல்ல மாற்றங்களை நான் உருவாக்குகின்றேன். அதன் மூலமாக உன் வாழ்வில் சந்தோஷங்கள் தானாக வந்து செல்லும் என் தங்கமே. உன் மனம் முழுவதும் என்னை நினைத்து கொண்டு தொடங்கும் எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியைத்தான் தரும். உன் முயற்சியை மட்டும் ஒரு பொழுதும் கைவிடாதே. சோர்ந்து போகாதே, சோம்பேறித்தனமும் படாதே, வருத்தமும் படாதே. வாழ்ந்து காட்ட உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். உன் முயற்சிக்கான பலனை எல்லாம் விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாய் உன் பைரவன் நான் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன் என் செல்லமே. உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை மட்டும் தூக்கி எறிந்துவிடு. இது நடக்குமோ அது நடக்குமோ என எப்பொழுதும் யோசித்துக் கொண்டிருப்பதை விட என்னை மீறி எதுவும் தவறாக நடந்துவிடாது, எல்லாமே இந்த பைரவருடைய அருளால் நல்லதே நடக்கும் என்று என் மீது பரிபூரண நம்பிக்கை வை. எல்லாம் நல்லதாக நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன். நல்லவர்கள் ஒரு பொழுதும் தோற்பதில்லை என் செல்லமே. என்னை நம்புபவர்களையும் நான் ஒரு பொழுதும் கைவிடவில்லை. உனக்கான நற்பலன்களை விரைவில் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா சொந்தங்களை விட உன் பைரவன் நானே உனக்கு சொந்தமாக இருக்கிறேன். என்னுடைய உறவானது உன் வாழ்வை நிச்சயம் வளமானதாக மாற்றிவிடும்.
உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து செல்வ வளம் மிக்க சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். உன் வாழ்வில் தீயதை அகற்றி நல்லதை பெருக்கப் போகிறேன். எல்லாம் என்னால் முடியும், நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நம்பி காத்திரு. உன்னை கெடுப்பதற்கும் தூற்றுவதற்கும் உன்னை வீழ்த்துவதற்கும் தோற்கடிப்பதற்கு பல பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உன் பைரவன் உனக்காக நான் வந்து நிற்பேன். யாருடைய உருவத்தில் வேண்டுமானாலும் நான் வந்து உனக்கு உதவி செய்வேன். என்னுடைய ஆயிரம் கரம் கொண்டு உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் உன் வாழ்வில் இனிதே நிகழும். உன் முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே உன்னை விட்டு அகலப் போகிறது. உன் துன்பமெல்லாம் அகன்று போய் இன்பம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்குதான். உன் வாழ்வில் ஏற்பட்ட தடங்களுக்கும் தடைகளுக்கும் நினைத்து வருத்தப்படாதே. அதிலும் ஒரு நன்மையை ஒளித்து வைத்திருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு வாழப்பழகு. நடந்து முடிந்த எதுவுமே உனக்கு தீயதாய் முடியாது. எல்லாமே உனக்கு நன்மையாகவும் உனக்கான சாதகமாகவும் நடந்து முடிய போகிறது. இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நிச்சயம் உன் கோரிக்கையை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு வெற்றியை செய்யதான் போகிறேன். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற எண்ணங்களையும் தேவையில்லாத சஞ்சலத்தையும் கலக்கத்தையும் அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்யாய் மாறப்போகிறது. உனக்கான நல்லதை உன் பைரவன் நான் நடத்தி கொடுக்கிறேன் செல்லமே. என் வாழ்வில் நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டீர்கள் அப்பா என்று கூடிய விரைவில் நீ எனக்கு வந்து நன்றி சொல்ல போகிறாய். உன் உன் நன்றிக்கு கடமைப்பட்டவராக இந்த பைரவன் நான் இருப்பேன். இதுவரை அடைந்த தோல்வியை நினைத்து துவண்டு போகாதே. தூக்கிவிட நான் இருக்கிறேன். என்னையே கதி என்று நம்பியிருக்கும் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். இப்பொழுதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் இனி வரும் காலங்களில் எல்லாம் மாறும். உனது கைகள் தான் ஓங்கி நிற்கப் போகின்றது. ஆகாயமே இடிந்து உன் தலைமேல் விழும் அளவிற்கு பெரிய கஷ்டமோ துன்பமோ உனக்கு வந்தாலும் அப்பொழுதும் நீ என்னை மனதில் நினைத்தால் எனது அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நான் உனக்கு கை கொடுத்து காப்பாற்றுவேன். துன்பங்கள் விலகுவது மட்டுமல்ல, வரவிருக்கும் துன்பங்கள் கூட உன்னை நெருங்காமல் தலை தெறிக்க ஓடிவிடும். காலங்கள் மாறலாம். நீ நினைத்தது நடக்காமல் போயிருக்கலாம். நீ நம்பிய மனிதர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கும் உன் வாழ்க்கை சூழ்நிலையை உன் பைரவன் நான் மாற்றப் போகிறேன். வறுமையான உன் வாழ்க்கையானது வசந்த காலமான வாழ்க்கையாக மாறப்போகின்றது.
உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்லமே. காலம் நிச்சயம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு நிச்சயம் அழகானதாக இருக்கும். முட்களாக நிறைந்திருந்த உன் வாழ்க்கை பாதையில் பூக்கள் நிறைந்த சோலை வளமாக மாற்றுவது என்னுடைய கடமை. உன் வாழ்வில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். இன்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நிச்சயம் நீ அனுபவிக்கப் போகிறாய். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகாது என் செல்லமே. இனிமேல் தான் உன் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்க போகின்றாய். மகிழ்ச்சியை தரக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகத்தானே இன்று இரவுக்குள்ளாகவே நீ கேட்க வேண்டும் என்று நான் அவசரப்படுத்தினேன். உனக்கானதை நான் நடத்தி கொடுக்க நானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்து வைத்த செல்வமும் கூட உன்னை கைவிட்டாலும் உன் பைரவன் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்காதே. தீயதுதான் முடிந்துள்ளது. நன்மைகள் இனிதான் உன் வாழ்வில் ஆரம்பிக்கப் போகின்றது. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் நான் பெறும்படி செய்ய போகின்றேன். உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன் என் செல்லமே. இனி நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். தோல்வி அடைந்ததை நினைத்து துவண்டு போகாதே. என்னையே கதி என்று வந்த உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். இனி வரும் காலமெல்லாம் உன்னுடைய சந்தோஷ காலமாகத்தான் இருக்கும். தைரியத்தை இழக்காதே. உனக்காக நான் இருக்கின்றேன் என் செல்லமே. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி உண்டாக போகின்றது. உனக்கான நல்ல உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து கலங்காதே. உன்னை தூக்கிவிட உன் பைரவன் நான் இருக்கிறேன். நடந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்த நான் உன்னை விடமாட்டேன். எனது ஆசீர்வாதத்துடன் உனது வாழ்க்கையை சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் மாற்றி காட்டுவேன். அதற்கு முதல் வேலையாகத்தான் நாளையே உனது விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுக்க போகிறேன். இனி உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறி நீ சந்தோஷப்பட போகிறாய். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.